Hi, welcome back to our channel. நம்மளோட சேனலில் டெய்லி ஒரு ப்ரெக்னென்சி ரிலேட்டட் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா, நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது என்ன தான் எல்லா விஷயத்துலையும் பார்த்து பார்த்து நீங்கள் கவனமாக இருந்தாலும் இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது ஒரு சில விஷயங்களை கட்டாயம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டே ஆகணும். ஏன்னா இன்டர்கோர்ஸ் இருக்கும்போது நம்ம செய்யக்கூடிய சின்ன மிஸ்டேக்னால கூட நம்மளுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகலாம். நீங்கள் என்ன தான் நல்ல ஹெல்த்தியான உணவுகள் எடுத்துக்கிட்டு உங்களோட உடல் நல்ல ஆரோக்கியமாக இருந்தாலும் நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது கரெக்டான ஓவுலேஷன் கால்குலேட் பண்ணி அந்த நாளில் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தால் மட்டும்தான் சீக்கிரம் கன்சீவ் ஆக முடியும். ஓவுலேஷன் நாளில் எத்தனை டைம் இன்டர்கோர்ஸில் இருக்கணும், எவ்வளவு நாள் இன்டர்கோர்ஸில் இருக்கணும், எவ்வளவு நாளுக்கு அப்புறம் அவாய்ட் பண்ணணும், இந்த மாதிரி நிறையா டவுட்ஸ் உங்களுக்கு இருக்கும். அதற்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு லைக் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு ரொம்பவும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போ நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு சீக்கிரம் பேபி ஃபார்ம் ஆகும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட்டு நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பீரியட் வந்து ரெகுலர் பீரியடாக இருக்கணும். அதாவது 28 நாள் அல்லது 30 இல்லை 32 நாள் வரைக்கும் கூட ஓகே. 32 நாளுக்குள்ளே உங்களுக்கு பீரியட் வருது அப்படின்னா அது ரெகுலர் பீரியட். இல்லை எனக்கு 35 நாளுக்கு மேலே தான், அதுவும் கரெக்டாக சொல்ல முடியாது, 40 நாளைக்கு ஒரு தடவை வரும், இல்லை 45 நாளைக்கு ஒரு தடவை வரும் அப்படிங்கிறவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட். இப்போ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு டாக்டர் செக்கப் போகணும். நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது, ஆனால் 40 நாளைக்கு ஒரு தடவை தான் பீரியட் வருது அப்படின்னா உங்களோட ஓவுலேஷனால் கரெக்டாக கால்குலேட் பண்ணி நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாசிபிலிட்டி பார்த்திங்கன்னா 100% ரிசல்ட் கிடைக்கும். இல்லை எனக்கு இர்ரெகுலர் பீரியட் அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் அதிகம் தான், ஆனால் 100% அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் மொதல் உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் இருந்துச்சுன்னா அதை க்யூர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேபிக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ரெகுலர் பீரியட் அப்படின்னா உங்களுக்கு ஓவுலேஷனால் ஈஸியாக நீங்கள் கால்குலேட் பண்ணிடலாம். இப்போ 30 நாளைக்கு ஒரு தடவை உங்களுக்கு பீரியட் வருது அப்படின்னா அதை டிவைடட் பை 2 அப்படின்னு போட்டிங்கன்னா 15. இந்த 15வது நாள் தான் உங்களோட ஓவுலேஷன் நாள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. 15வது நாள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
அதுவும் இந்த 15வது நாள் எப்படி அப்படின்னா உங்களுக்கு பீரியட் ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து நீங்கள் கணக்கு எடுத்துக்கணும். பீரியட் முடிஞ்சதுலேருந்து கிடையாது. பீரியட் ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து 15வது நாள், அந்த 15வது நாள் தான் உங்களுக்கு ஓவுலேஷன். ஆனால் ஓவுலேஷனில் மட்டும்தான் இன்டர்கோர்ஸில் இருக்கணுமா அப்படிங்கிற டவுட் நிறையா பேருக்கு இருக்குது. கிடையாது. ஓவுலேஷன் நாளில் கட்டாயம் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கணும். ஆனால் அதுக்கு 2 நாள் முன்னாடி 2 நாள் பின்னாடி அப்படின்னு 5 நாளுமே நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். இப்போ தான் நீங்கள் புதுசாக பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா 5 நாளுமே நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். இந்த 5 டேஸ்மே வந்து நீங்கள் வந்து எப்போ இருக்கணும், எத்தனை தடவை இருக்கணும் அப்படிங்கிற டவுட் இருக்கும். நீங்கள் வந்து எத்தனை தடவை வேணாலும் இருக்கலாங்க. ஆனால் ரொம்பவும் இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் வந்து அதிகபட்சம். ஆனால் உங்களுக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக பேபி ஃபார்ம் ஆகணும் அப்படின்னா ஸ்பெர்ம் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கணும். குவாலிட்டியான ஸ்பெர்ம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் நீங்கள் இருந்தாலே போதும். இல்லை நாங்கள் ரொம்ப நாளாக பேபிக்கு ட்ரை பண்ணிருக்கோம் அப்படின்னா இந்த 5 நாளில் ஒரு நாள், அதாவது ஓவுலேஷன் நாள் கட்டாயம் இருக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடியும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படின்னு 3 நாள் நீங்கள் இருக்கலாம். அந்த 3 நாளுமே பார்த்திங்கன்னா நீங்கள் 2 பேருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகும். என்ன தான் நீங்கள் 3 நாளும் நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து வேண்டா வெறுப்பாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறது டிலே ஆகும். இப்போ நீங்கள் 2 பேருமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கணும். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஓவுலேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா அதுக்கு ஒரு 1 வீக் இல்லை ஒரு 3-4 டேஸ் முன்னாடி நீங்கள் 2 பேரும் எங்கேயாவது அவுட்டிங் போகலாம். 2 பேரும் மனம் விட்டு பேசலாம். மைண்டை மொதல் டிப்ரெஷனாக வச்சுக்காதீங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் ஃப்ரீயாகவும் வச்சுக்கோங்க. மைண்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரீயாகவும் ஹாப்பியாகவும் இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிடும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருக்கீங்க அப்படின்னா இருந்து முடிஞ்சதுக்கப்புறம் உடனே பார்த்திங்கன்னா நார்மல் பொசிஷனுக்கு போயிடக்கூடாது. உடனே பார்த்திங்கன்னா ஒன் சைடு திரும்பி படுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஏந்திரிச்சு நீங்கள் யூரின் போகிறதுனாலும் எதுனாலும் பண்ணலாம். உடனே நீங்கள் ஏந்திரிக்கிறதுனால கூட ஸ்பெர்ம் லீக்கேஜ் இருக்கலாம். ஆனால் அது ஸ்பெர்ம் கிடையாதுங்க, செம்மன் தான். உங்களுக்கு ஸ்பெர்மே லீக் ஆனால் கூட அதை நினச்சி ஒரி பண்ணாதீங்க. ஏன்னா கோடிக்கணக்கான ஸ்பெர்ம் வந்து உங்களுக்குள்ளே போகும். அதில் ஒரு சில ஸ்பெர்ம் தான் வெளியில் வரப்போகுது. உங்களுக்கு ஒரே ஒரு ஸ்பெர்ம், நல்ல குவாலிட்டியான ஸ்பெர்ம் மட்டும்தான் போய் கருமுட்டையோடு ரீச் ஆகி ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு கருவாக உருவாகும். அதனால் உங்களுக்கு ஸ்பெர்ம் லீக் ஆகுது அப்படின்னு நினச்சிலாம் ஒரி பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு லீக் ஆகுது அப்படின்னு ஒரி பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா பில்லோ யூஸ் பண்ணி இன்டர்கோர்ஸில் இருக்கலாம். அப்படி பில்லோ வந்து உங்களோட இடுப்பு பகுதிக்கு கீழே வந்து போட்டு யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஸ்பெர்ம் லீக்கேஜ் வந்து கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து இன்டர்கோர்ஸ்லாம் இருந்துட்டிங்க, ஓவுலேஷன்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் கட்டாயம் அவாய்ட் பண்ணியே ஆகணும். அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இப்போ நான் இந்த ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு 10 நாள் 15 நாளில் ஒரு சில சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். அந்த சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் ஹெவி வெயிட் தூக்குறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. லாங் ட்ராவல் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப்ஸ் வந்து ஏறி இறங்கலாம், ஆனால் பொறுமையாக ஏறி இறங்குங்க, ரொம்ப வேகமாக ஏறி இறங்காதீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்கள் அடிவயிற்றை அழுத்துற மாதிரியான வேலைகள் எதையுமே செய்யாதீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீரியட் வர்றதுக்கு ஒரு 10 டேஸ் முன்னாடி வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க. அதாவது இந்த சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா இன்டர்கோர்ஸில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடி வயிறுக்கு வந்து நீங்கள் ப்ரெஷர் கொடுத்தீங்க அப்படின்னா ஃபார்ம் ஆன பேபி அபார்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு ஃபார்ம் ஆன பேபி பார்த்திங்கன்னா ஃபெலோபியன் டியூப்பில் தான் கரு உருவாகும். அந்த கரு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ராவல் ஆகி உங்களோட கர்ப்பப்பையில் போய் இம்ப்ளான்டேஷன் ஆகும். அப்படி இம்ப்ளான்டேஷன் ஆகும்போது ஒரு சிலருக்கு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக டாட் டாட்டாக ப்ளீட் ஆகுற மாதிரி இருக்கும். அதை நினச்சிலாம் நீங்கள் பயப்படாதீங்க. உங்களுக்கு பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகிறப்ப தான் இந்த சிம்டம்ஸ்லாம் தெரியும். இப்படி இந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுக்கு பீரியட் மிஸ் ஆன 2லேருந்து 5 நாளுக்குள்ளே நீங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்து பாருங்கள். அப்படி எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடைக்கும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா 10 நாள் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு பீரியட் வந்துருச்சு சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படிலாம் சொல்லும்போது ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் அதெல்லாம் நினச்சி ஒரி பண்ணாதீங்க. அதனால் 5 நாள்லேயே நீங்கள் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அக்யூரேட் ரிசல்ட் கிடைச்சிரும். அப்படி கிடைச்சிருச்சு அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க கொடுக்குற டேப்லெட்டை நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தாலே போதும். முக்கியமாக ஃபோலிக் ஆசிட் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வரும்போது உங்களோட கரு வந்து அபார்ட் ஆகாமல் நல்லா ஆரோக்கியமாக இம்ப்ளான்டேஷன் ஆகி நல்லா க்ரோத் ஆகும். பேபியும் பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வாமிட்டிங் சென்சேஷன் அது இதுன்னு சொல்லிட்டு ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றது ஸ்கிப் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒருவேளை ஃபுட்டு சாப்பிட முடியல அப்படின்னா லிக்யூட் ஐட்டமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ஒவ்வொரு விஷயத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நீங்கள் நல்ல ஹெல்த்தியாகவும் பேபி நல்ல ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ப்ரெக்னன்சி ரிலேட்டட் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு யார்கிட்ட என்ன டவுட் கேட்குறது அப்படிங்கிற ஒரு கூச்சம் இருக்கும். அதனால் நம்ம சேனல்லே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இன்னும் ஏதாவது சந்தேகம் இருக்குனாலும் நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். நிறைய கமெண்ட் வர்றதுனால ஒரு சில கமெண்ட் வந்து எங்களால் ரிப்ளை பண்ண முடியாமல் போயிருந்திருக்கலாம். அவங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய புது வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னொரு ஒரு ப்ரெக்னன்சி ரிலேட்டட் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். Thanks for வாட்சிங் this video.